மழை குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். தித்வா புயல் எதிரொலியாக நாகை மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் பலத்த தரைக்காற்று வீசுகிறது. ஏற்கனவே கடலூர், சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய நிலையில் கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் பாலமுத்துமணி இணைகிறார். அவரிடம் பேசலாம். பாலமுத்துமணி, இப்போ நாகையில எந்தெந்த கடலோர பகுதிகளில் இந்த தரைக்காற்று அதிகமா பார்க்க முடிகிறது? என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
காயத்ரி, நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று முதல் 3 தினங்களுக்கு அந்த ரெட் அலர்ட் என்பது கொடுக்கப்பட்டுள்ள சூழல்ல மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது பலத்த காற்று வீசி வருகிறது. அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த டித்வா புயல் எச்சரிக்கை காரணமாக ஏற்கனவே, அதாவது நேற்றைய தினத்திலிருந்தே அந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடு என்பது மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆட்சியர் உத்தரவின் பேரில் கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டு அதற்கான எண்ணும் வெளியிடப்பட்டுள்ளதோடு மட்டுமின்றி அனைத்து வட்டாட்சியருக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள 4 வட்டாட்சியர் அலுவலகத்திலும் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு அதன் மூலமாக மக்களுக்கு தேவையான உதவிகள், அதாவது மழைக்காலங்களில் மக்கள் பாதிக்காத அளவிற்கு என்னென்ன உதவிகள் உடனடியாக செய்ய வேண்டுமோ அனைத்திற்கான முன்னேற்பாடு பணிகளும் செய்யப்பட்டுள்ளது. அது தவிர தற்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள 27 கடலோர கிராமங்களிலும் இதே கடல் சீற்றம் தான் தொடர்ந்து நீடிக்கிறது. அதாவது நாகூர் துவங்கி கோடியக்கரை வரை உள்ள 27 கிராமம், அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், திருதூர் உள்ளிட்ட பல்வேறு கடலோர கிராமங்களில் வழக்கத்தை விட அதிகமான வேகத்தில் அந்த கடல் அலைகள் என்பது மேலெழும்பக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. அது தவிர அந்த கடல் அலைகள் உட்புகாமல் இருப்பதற்காக கடலோரங்கள்ல அந்த கடற்கரையில் பாறைகள் கொட்டப்பட்டிருக்கும். அந்த பாறைகளை தாண்டி அந்த கடல் அலைகள் எழும்பக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அந்த 10 கிலோமீட்டர் வேகம் என்பது 4 கிலோமீட்டர் வேகமாக இலங்கையில் அந்த புயலோட வேகம் குறைந்தாலும் கூட நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடல் சீற்றம் என்பது கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டரிலிருந்து 50-55 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடியதுதான் கள நிலவரமாக உள்ளது. தரைக்காற்று என்பதும் பரவலாக கடலோர பகுதிகள் இல்லாமல் மற்ற பகுதிகளில் வீசி வருகிறது. மாவட்டம் முழுவதும் மந்தமான வானிலை நிலவி வந்த சூழல்ல மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது பரவலாக சாரல் மழை பெய்து வருவதுதான் கள நிலவரமாக உள்ளது. பல்வேறு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மாலை இந்த 3 மணிக்கு பிறகு அந்த விடுமுறை என்பது அந்தந்த நிர்வாகம் மூலமாக விடப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரமாக உள்ளது. காயத்ரி.
நன்றி பாலமுத்துமணி, இது குறித்த விவரங்களுக்காக. தூத்துக்குடி துறைமுகத்தில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ள நிலையில் 5வது நாளாக விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. சுமார் 3000க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மீன் விற்பனை நடைபெறாததால் துறைமுகங்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் புயல் காரணமாக கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. 10 மீனவ கிராமங்களைச் சார்ந்த விசைப்படகு மீனவர்கள் மற்றும் ஃபைபர் படகு மீனவர்களும் கடலுக்கு செல்லவில்லை. படகுகளை பாதுகாப்பாக கரைப்பகுதியிலேயே நிறுத்தி வைத்துள்ளனர்.